அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அன்பான சிவசொந்தங்களே, நம்ம ஆனந்தொலி ஃபவுண்டேஷனில் இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆடி அமாவாசைக்கு, சென்ற ஆடி அமாவாசைக்கு நாங்கள் rameswaram த்தில் வைத்து முறையாக தர்ப்பணம் மற்றும் thilahomam செய்தோம். ஒரு 50லேருந்து 60 ஃபேமிலி கலந்துக்கிட்டாங்க. அதனுடைய காட்சிகளை உங்களுக்கு வழங்குவதற்காக இந்த ஆடியோ மற்றும் வீடியோ தொகுப்பு. எதுக்காக இதை நான் போடுறேன் அப்படின்னா, ஒரு சகோதரி இன்னைக்கு ஒரு கமெண்ட்ல, சாரி வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஒவ்வொரு செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையும் எங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்னு. நான் போன ஆடி அமாவாசைக்கு செஞ்ச பூஜையை வந்து நான் வீடியோ எடுக்கல, ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்திருந்தேன். அதை நான் இப்போ போடுறேன். வருகிற தை அமாவாசைக்கு நாங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜையை நிச்சயமாக ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுறோம். அதை பார்க்க உங்களுக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். அன்பானவர்களே, முன்னோர் சாபம் தீர, பித்ருதோஷம் நீங்க வர தை amavasai கட்டாயமாக நீங்கள் உங்கள் ஊரிலே அல்ல உங்கள் ஊருக்கு அருகிலோ எங்கேயாச்சும் போய் தர்ப்பணம் கொடுங்க, thilahomam செய்யுங்க. thilahomam செய்வதன் மூலமாக பெரியவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கலாம். இதோ உங்களுக்கு சென்ற adiamavasai நாங்கள் rameswaram த்தில் தந்த காட்சிகள் உங்கள் பார்வைக்காக.
அன்பானவர்களே, காட்சிகளை பார்த்திருப்பீர்கள். இது வந்து rameswaram த்தில் நாங்கள் செய்தது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இந்த டைம் நாங்கள் தை amavasai வந்து kanyakumari யில் வச்சு பண்ணுறோம். தர்ப்பணம் கொடுக்கறது, அப்படி thilahomam பண்ணுறது அப்படிங்கிறது முறையாக நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். கிட்டத்தட்ட 5 அல்லது 6 ஐயர்களை வைத்து முறையாக அந்த பிராமின்ஸை வச்சு முறையாக நாங்கள் வந்து எல்லா பூஜைகளும் செய்வோம். அந்த அன்னைக்கு இந்த thilahomam முடிஞ்ச பிறகு சனிப்பெயர்ச்சி ஹோமமும் பண்ணுறோம். அந்த சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் கலந்துக்க விருப்பப்படுறவங்க கலந்துக்கலாம். அல்லது சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் கலந்துக்க முடியாதவங்களுக்கு அடுத்த ஆடியோ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரக்ஷை கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதை பற்றி நான் விளக்கமாக அடுத்த ஆடியோவில் சொல்கிறேன். திலாஹோமத்தை கலந்துக்கிறவங்க, பேர் கொடுத்துருக்கவங்க என் அனைவரும் 20ஆம் தேதிக்குள் முன்தொகை செலுத்தி விடுங்கள். கலைஞர் நீங்களும் கலந்துக்க விருப்பப்பட்டால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.